பொதுவாக வந்து வெத்தலை போடுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க சின்ன பிள்ளையில.
ஆமா, ஆமா, ஆமா.
காரணம் என்னென்னா, வெத்தலை போடும்போது பெரியவர்களுக்கு தெரியும் அது வந்து தாம்பத்திய இன்பத்திற்கு தூண்டும் அப்படிங்கிறதுனால.
ஓ!
ஸோ வெத்தலை பாக்கு கூட போட மாட்டாருனாச்சுன்னா புகையிலை பழக்கம் இல்லை அப்படின்றதுக்கு தான் வந்துச்சு. ஆனால் வெத்தலை பாக்குங்கிறது நல்ல பழக்கம். பலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல பாக்கு போடுறாங்க, போட்டுட்டு அப்புறம் வெத்தலையும் சுண்ணாம்பும் போட்டு சவைக்கிற வழக்கம் இருக்குது. அது தவறான பழக்கம். இதெல்லாம் கலந்து நம்ம போடுற போது சுரக்கக்கூடிய முதல் நீர் அப்படிங்கிறது நஞ்சு அப்படின்றாங்க. தேர்டு ட்ரைமஸ்டர், மூன்றாவது இறுதி காலத்தில் வெற்றிலை போடுற பழக்கம். குழந்தை பெற்ற பின்பாக வெத்தலை போடுற பழக்கம். அப்புறம் வந்து Menopause சமயத்தில் வெத்தலை போடுற பழக்கம். மூணு சமயத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு மனப்பதற்றம் இருக்கும் அவங்களுக்கு.
வணக்கம் Doctor.
வணக்கம்.
Doctor, இப்போ 80ஸ்ல வந்த திரைப்படங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, பொண்ணு பார்க்க போகும்போது அங்க பேசிக்கிறது உண்டு. மாப்பிள்ளைக்கு வெத்தல பாக்கு போடுற பழக்கம் கூட இல்லப்பா அப்படின்லாம் பேசிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
சரி,
அப்படி வெத்தல பாக்கு போடுறதுங்கிறது ஒரு கெட்ட பழக்கமா?
இல்லை அப்படி கிடையாதுங்க. வெத்தலை பாக்கு போடுறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரிய பழக்கம் தான். அது கெட்ட பழக்கம் கிடையாது. இந்த விஷயத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா, வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் கூட இல்லை அப்படின்னாச்சுன்னா, மறைத்து பேசுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி, மறைமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஒரு மங்களமாக பேசுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் இருக்குது. எங்கே போயிட்டு வந்த, தோட்டத்துக்கு போயிட்டு வந்தியா அப்படின்னாச்சுன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் ஒன்று உண்டு.
ஆ.
அதே மாதிரி வாய்க்காலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி மங்களமாக சொல்லுதல் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு.
ஆ.
இதில் என்ன அப்படின்னாச்சுன்னா, வெத்தலை பாக்கோட புகையிலை சேர்த்து போடக்கூடிய பழக்கம் ஒன்று இருந்தது.
ஓகே.
ஸோ வெத்தலை போடும்போதே என்ன, பாக்கு வைக்கும்போது அதோட புகையிலையும் சேர்த்து வச்சு போடுற பழக்கம் இருக்குது. அப்போ அந்த ஆள் வெத்தலை போடுவார் அப்படின்னாச்சுன்னா புகையிலை போடுவார்னு அர்த்தம்.
ஓ!
ஸோ வெத்தலை பாக்கு கூட போட மாட்டார்னாச்சுன்னா புகையிலை பழக்கம் இல்லை அப்படின்றதுக்கு தான் வந்துச்சு. ஆனால் வெத்தலை பாக்குங்கிறது நல்ல பழக்கம். வெத்தலை பாக்கு கூட போட மாட்டார்ன உடனே அதில் வெத்தலை போடுறதே தப்புன்னு அதை வந்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஆகிப்போச்சு. அது தவறான ஒரு கருத்து.
ஓ ஓகே.
வெத்தலை பாக்கு என்பது நல்ல பழக்கம்.
ஓகே.
சரியான முறையில் சரியான விதிப்படி போடணும்.
ஓகே. ஒரு நல்ல விருந்து சாப்பிட்டுட்டு வெத்தல பாக்கு போட்டா வந்து ஜீரணமாயிரும்பா அப்படின்னு சொல்றதையும் கேட்டிருக்கோம். அப்ப அது வெத்தலைங்கிறது ஜீரணத்துக்கான ஒரு இன்கிரீடியன்ட்டா?
கட்டாயமாக. அதாவது ரொம்ப நல்ல கடினமாக செரிமானமாகக்கூடிய பொருட்கள். இப்போ விருந்துன்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விருந்துக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பான உணவுகள் வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் ஒரு குழம்பு, ஒரு ரெண்டு விதமான காய், கொஞ்சம் கீரை வச்சு சாப்பிட்டு விட்டுருவோம். ஆனால் நீங்கள் விருந்துக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு வகை காயின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த ஒரு வகை காய் அப்படின்னாச்சுன்னா 5 வகையான தொடுகறிகள் இருக்கும். அதாவது சைட் டிஷ் இப்போ நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அது வந்து தொடுகறிகள் அப்படின்னு பேர்.
ஓகே. ஆ. ஆ, ஆ.
அதில் வந்து ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு பச்சடி, பருப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு வகை. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இன்னொரு வகையான குழம்பு. சில ஊர்களில் வந்து மோர் குழம்பு இருக்கும், சில ஊரில் வந்து இது சொதி அந்த மாதிரியான உணவுகள் இருக்கும். அந்த மாதிரி சிறப்பான உணவுகள் அப்படின்னு இருக்கும். இனிப்பு வகைகளில் செய்யக்கூடிய பாயசம் இருக்கும், அதுக்கப்புறம் மோர் இருக்கும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம சாப்பிடும்போது, வழக்கமான சாப்பாட்டிலிருந்து கூடுதலான உணவு சாப்பிடும்போது அது செரிமானத்துக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக வெத்தலை போடுற பழக்கம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திருமண விருந்து முடிஞ்ச பிறகு ஒரு பொது இடத்துல வந்து பெரிய தாம்பாளம் வச்சு சுற்றிலும் வெத்தலை அடுக்கி நடுவில் பாக்கு போட்டு ஒரு சின்ன மண் குவளையில் வந்து சுண்ணாம்பு இருக்கும், சிப்பி சுண்ணாம்புன்னு பேர்.
ம். ம். ம்.
ஸோ அதை வச்சுடுவாங்க. இதை வந்து அந்த பொதுமக்கள் அங்கே வந்து உட்காந்துட்டு, அதாவது பெரியவர்கள் வந்து உட்காந்து வட்டமாக உட்காந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை போட்டுட்டு சில விஷயங்களை பேசுகிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதெல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அது வந்து நல்ல பழக்கம் தான், செரிமானத்திற்கான ஒரு சிறந்த ஒரு பொருளாக தான் நம்ம பார்க்குறோம்.
Super doctor. முதல் கேள்வி முடியும் போது ஒரு விதி அப்படின்னு சொன்னீங்க. வெற்றிலை போடும் விதி அப்படின்னு. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ பொதுவாக வெத்தலை போடுற பழக்கம் அப்படிங்கிறது இப்போ வந்து நவீன காலங்களில் பீடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கடையில் வெளிநாட்டு பழக்கங்கள்லாம் இங்கே வந்த பிறகு அந்த பீடாங்கிற பழக்கம் வந்துச்சு. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே வேறு சில பொருட்களும் வைத்து சில விதமான போதைப் பொருட்களும் வைத்து கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து நம்ம தவிர்க்கப்பட வேண்டும். அந்த விதி அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய வித்தை கிடையாது. பொதுவாக வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு இதுதான் வந்து பேசிக் இன்க்ரீடியன்ஸ். இந்த பாக்கை பதப்படுத்துறதுக்கு அப்படின்னு ஒரு வகை இருக்குது.
ம்.
பாக்கை வந்து என்ன பண்ணணும்னா அந்த கொட்டை பாக்குன்னு சொல்லக்கூடியதை நல்ல சீவல் மாதிரி பண்ணி குட்டி குட்டியாக வெட்டி அது கூட ஏலக்காய், கிராம்பு, சுக்கு, திப்பிலி, வால் மிளகு இதெல்லாம் சேர்த்து போட்டு இளம் வறுப்பாக வறுத்து ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்குவாங்க.
ம். ம். ம்.
இப்போ வெத்தலை போடுற போது என்ன பண்ணணும்னா, பலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல பாக்கு போடுறாங்க, போட்டுட்டு அப்புறம் வெத்தலையும் சுண்ணாம்பும் போட்டு சவைக்கிற வழக்கம் இருக்குது. அது தவறான பழக்கம். முதல்ல என்ன பண்ணணும், ஒரு சின்ன துண்டு மெல்லிதாக ஒரு வெத்தலையை, ஒரு நுனி வெத்தலையை எடுத்து நல்லா மென்னுட்டு உமிழ்நீர் சுரப்பு சரியாக வந்த பிறகு அதுக்கப்புறம் வெத்தலை, சுண்ணாம்பு, இந்த பக்குவப்படுத்தின பாக்கு இதையும் சேர்த்து நம்ம வந்து மென்று சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இனிப்பும் சேர்த்துக்கலாம். தேனோ அல்லது வந்து கொஞ்சம் பனை கற்கண்டோ அது வந்து சேர்த்தும் இந்த வெத்தலையோடு சேர்த்து கொடுக்குற பழக்கமும் உண்டு. அந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய போடுற பழக்கமும் உண்டு. இப்போ என்ன அப்படின்னாச்சுன்னா, இந்த வெத்தலை போடும்போது சித்தர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கலந்து நம்ம போடுற போது சுரக்கக்கூடிய முதல் நீர் அப்படிங்கிறது நஞ்சு அப்படின்றாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ கடித்து அது எல்லாம் சேர்ந்து, அதாவது சுண்ணம், பாக்கு, வெத்தலை எல்லாம் சேர்ந்து உமிழக்கூடிய அந்த நீர் அப்படிங்கிறது வந்து, அதாவது உருவாகக்கூடிய உமிழ்நீர் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் முதல்ல நஞ்சாக இருக்கும், அதை வந்து துப்பிடணும் அப்படின்றாங்க. ரெண்டாவது வரக்கூடிய ஊறக்கூடிய நீரையும் துப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது ஊறக்கூடிய நீர் அமிர்தம் அப்படின்னும், நாலாவது ஊறக்கூடிய நீர் இனிப்பாக இருக்கும் அப்படின்னும். இந்த மூன்றாவதும் நான்காவதும் ஊறக்கூடிய நீர் அப்படிங்கிறது வந்து விழுங்கிடணும். இதெல்லாம் வெத்தலை போட்டு பார்த்தா தான் பழக்கம் இருக்கும். நம்ம சொல்கிறது தியரிட்டிக்கலாக பேசுகிறத கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த வெத்தலை போட்டு பார்த்தா தான் நீங்கள் சொல்கிற செரிமானம் பிரச்சனைகளை தீர்க்கிறதுலேருந்து ஆரம்பித்து ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறதுலேருந்து மூளை ஆற்றலை மேம்படுத்துறது, தாம்பத்திய இன்பத்தை அதிகப்படுத்துறது, விந்தணு அணுக்களினுடைய எண்ணிக்கை உற்பத்தியை அதிகப்படுத்துறது, அதுக்கப்புறம் வந்து ஆண் பெண் தாம்பத்திய உறவிற்கு இது சிறப்பாக செயல்படக்கூடியது அப்படிங்கிற மாதிரி பல விதமான நன்மைகள் இந்த வெத்தலை போடுற பழக்கத்தில் இருக்குது.
ம்.
அது மாதிரி கடைசியாக வரக்கூடிய அந்த சக்கையை துப்பிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்துடணும்.
ம்.
இதுதான் வெத்தலை போடுறது. சிலர் வந்து வாயிலேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, திரும்ப திரும்ப மீண்டும் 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 மீண்டும். அதெல்லாம் வந்து அந்த விதிக்கு அப்பாற்பட்டது, புறம்பானது. அது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்.
இப்போ வெத்தலை போட்டதுக்கப்புறம் ஒரு 2, 3 மணி நேரங்களுக்கு அடுத்த உணவின் சுவையே தெரியாத அளவுக்கு நாக்கு வந்து நமத்து போயிரும்ல Doctor. அது எதனால?
அது பாக்கு, அதில் உள்ள பாக்கு தான். அதாவது பாக்கு வந்து குறைத்து போடணும்.
ஓகே.
அதாவது பாக்குடைய அளவு வந்து குறைப்பாக இருக்கணும். மீதி துவர்ப்பாகவும் காரமாகவும் இருக்கக்கூடிய பொருட்கள் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து அந்த மரத்து போகிறது போயிடும்.
ஓகே.
அதை நம்ம அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
அது வெத்தலையோட பாதிப்பு இல்ல. பாக்கினோட பாதிப்பு.
பாக்கினுடைய பாதிப்பு தான். பாக்கு பொதுவாக நிறைய போட்டு பழகப்பட்டவங்களுக்கு நாக்கு தடிச்சு போயிடும், மரத்து போயிடும்.
ஓகே.
அதை சரியான முறையில் பின்பற்றி அந்த வெத்தலை போடுறவர்கள் வந்து அந்த வெத்தலை போடும்போது ஒரு மனம் தான் வருமே தவிர இந்த தடித்து போகிற தன்மையோ அல்லது வந்து அதில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மையோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். அப்புறம் வெத்தலை போடும்போது அந்த காம்ப கிள்ளிட்டு போடணும்னு சொல்லுவாங்க. அப்படியா Doctor?
அதாவது நரம்புகள் அந்த முடிவு கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, பின்னால் நடு நரம்பு இருக்கும், மேலே காம்பு இருக்கும்.
ம்.
இந்த பெரிய பெரிய நரம்புகள் நுனியில் வந்து அந்த நரம்பு முடியக்கூடிய இடம், இதெல்லாம் நீக்கிடணும். இதெல்லாம் நஞ்சு சுத்தி பண்ணக்கூடிய முறை.
ஓ!
பொதுவாக நம்ம சொல்கிற மாதிரி தான் இஞ்சி தோல் நீக்கிட்டு பயன்படுத்தணும், கடுக்காயினுடைய உள்பக்கம் இருக்கக்கூடிய விதை வந்து நஞ்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி வெத்தலையில் உள்ள காம்பெல்லாம் நீக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான்.
ம். அந்த காம்பெல்லாம் தனியா நான் சின்ன வயசுல கடிச்சு கடிச்சு தின்னுருக்கேன்.
இல்லை, அந்த மேலே உள்ள காம்பு அப்படிங்கிறது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க.
அதனால பிரச்சனை ஏதாவது இருக்கா? ஆ.
பொதுவாக அந்த வெத்தலையோடு சேரும்போது அதை தவிர்க்கணுமே தவிர அந்த காம்பு நரம்புகள்லாம் தனியாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
இந்த வெத்தலை காம்பு வந்து செரிமானத்துக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிடலாம்.
ஓ!
பொதுவாக வந்து வெத்தலை போடுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க சின்ன பிள்ளைகளை.
ஆமா, ஆமா, ஆமா.
காரணம் என்னென்னா, வெத்தலை போடும்போது பெரியவர்களுக்கு தெரியும் அது வந்து தாம்பத்திய இன்பத்திற்கு தூண்டும் அப்படிங்கிறதுனால சின்ன பிள்ளைங்களை வெத்தலை போடுறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல.
ஓ!
முறைப்படி மருந்தாக பயன்படுத்தும் போது கொடுக்கலாம். இந்தந்த நன்மைகள்லாம் இருக்குது. இப்போ இதில் வந்து 3 இன்க்ரீடியன்ட் நம்ம சொல்லியிருக்கோமா, சுண்ணாம்பு, பாக்கு, வெற்றிலை. இதில் பாக்கு அதிகமாக சேர்த்து பயன்படுத்தும் போது, அதாவது பாக்கு வந்து தேவை, நான் வந்து மருத்துவ ரீதியாக இதை சொல்கிறேன், சேர்த்து அதிகமாக பயன்படுத்தும் போது அது வந்து மலக்கட்டு, வயிற்று குடல் பகுதிகளை சீர்படுத்துறதுக்கு அது உதவியாக இருக்கும்.
ம். ம்.
சுண்ணாம்பை அதிகமாக பயன்படுத்தும் போது செரிமானத்தை அதிகப்படுத்தும்.
ம். ம்.
சுண்ணாம்புன்னு சொல்கிறது வந்து அந்த முத்துச்சிப்பியிலேருந்து வரக்கூடிய சுண்ணாம்பாக இருக்கணும்.
ம்.
அந்த முத்துச்சிப்பியிலேருந்து வரக்கூடிய சுண்ணாம்பை அதிகமாக சேர்க்கும்போது செரிமானத்தன்மை, சீரண மண்டலத்தை சீர்படுத்துறதுக்கு அது உதவியாக இருக்கும். வெற்றிலை வந்து அதிகமாக வைக்கும்போது அது வந்து தாம்பத்திய இன்பத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு அது உதவியாக இருக்குது. ஸோ அந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இது 3 தன்மைக்காக எது எப்போது தேவையோ மருத்துவ ரீதியாக அதை தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம்.
நல்லா கரெக்டாக சொன்னீங்க. பெரியவங்க வெத்தலையை அவங்க போட்டுவாங்க, காம்பை மட்டும் கிள்ளி பசங்களுக்கு கொடுத்துரு. நான் பார்த்துருக்கேன், நான் கல்யாண வீடுகள் எல்லாம் நான் கவனிச்சிருக்கேன்.
அதே தான், அதே
Doctor, இப்போ முத்து சிப்பி சுண்ணாம்புன்னெலாம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்போ சுண்ணாம்பு போட்டால் பொதுவாக வாய் வெந்துடும் அப்படின்னு கேள்விப்பட்டதான் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வெத்தலை போடுறதுக்காக கடைகளில் தனியாக பிரத்யேகமான சுண்ணாம்புகள்லாம் விற்கப்படுதா?
ஆமாம்.
அதில் ஏதாவது கவனிக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கா?
இல்லை, பொதுவாக நம்ம வந்து வெத்தலை போடுறதுக்கு உள்ள சுண்ணம் அப்படிங்கிறது வந்து தனியாக வந்து அது உற்பத்தி பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
என்ன பண்ணுவாங்கன்னா, சிப்பி சுண்ணாம்புனால நீற்றுதல் அப்படின்னாச்சுன்னா தண்ணி ஊற்றுனாச்சுன்னா அது பொங்கி அது அடங்கிடும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அதை வந்து நல்ல காய வைத்து சலித்து அதில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன துணுக்குகள் எல்லாம் போன பிறகு ஒரு பவுடர் மாதிரி கிடைக்கும். அதில் போதுமான அளவிற்கு அந்த பன்னீர் சேர்த்து அதை குழப்பி,
ஓகே. அதனால தான் அந்த ரோஸ் கலர் வருதுங்களா?
ரோஸ் கலர் வந்து அது ரோஸ் கலராக இருக்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் தான்.
ஓகே ஓகே
அந்த பொதுவாக அது ரோஸ் கலராக வந்து ஒரு காலத்தில் இருந்ததுக்கான காரணம் வந்து அந்த ரோஜா இதழ், பன்னீர் இது மாதிரியெல்லாம் அதில் சேர்க்கிறதுனால அது வரும்.
ஓகே.
ரோஜா இதழ் அப்படிங்கிறது வந்து இந்த வெற்றிலையோடு சேர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுதான். அந்த பழக்கத்தினால தான் பார்த்தீங்கன்னா குல்கந்தை சேர்த்து வச்சு கொடுக்குற பழக்கமும் உண்டு.
ஓ. ம்.
ஸோ அது மாதிரி குல்கந்தெல்லாம் இதில் சேர்க்க வேண்டாம். குல்கந்து வேணும்னா தனியாக சாப்பிட்டுக்கோங்க.
சாப்பிட்டுக்கலாம்.
இதில் வந்து ஒரு இன்க்ரீடியண்டாக சேர்க்க வேண்டாம். பட் ரோஜா இதழ் பன்னீர் வந்து இந்த சுண்ணத்தோட கலந்து அதில் தான் கொஞ்சம் குறைவான அளவில் நம்ம வந்து அந்த வெத்தலையோட தடவி சாப்பிடக்கூடிய பழக்கம் உண்டு.
இப்போ பெண்களுக்கு எலும்பு சம்மந்தமான பிரச்சனை இருக்கு, இல்லை அது வலுப்பெறணும் அப்படின்னாலாம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்ணாம்பு தடவி வெத்தலை பாக்கு போடுன்னுலாம் சொல்லுவாங்க.
ம் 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 உண்மை.
அதெல்லாம் உண்மையா Doctor?
கரெக்டான கேள்வி கேட்டுக்கிறீங்க. இந்த எந்தெந்த சமயத்துல எல்லாம் அந்த பெண்களுக்கு வெத்தலை போடக்கூடிய கொடுப்பாங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது கருவுற்ற பெண்கள் தேர்டு ட்ரைமஸ்டர் அதில் வந்து அந்த வெத்தலை போடுற பழக்கம், சுண்ணம் இந்த மாதிரி முத்துச்சிப்பி சுண்ணாம்பு சேர்த்து செய்யக்கூடிய அந்த சுண்ணாம்பு தடவுன வெற்றிலை போட சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் குழந்தை பெற்ற பின்பாக அவங்களுக்கு செரிமான கோளாறுகள் நீக்கிறதுக்கும், கர்ப்பப்பையினுடைய அழுக்கை முழுமையாக நீக்குவதற்கும், கர்ப்பப்பையை பழையபடிக்கு சீரண மண்டலத்தையும் இனப்பெருக்க உறுப்பு மண்டலத்தையும் பழையபடி சீர் செய்து கொண்டு வர்றதுக்கு இந்த வெத்தலை போடுற பழக்கம் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரும்பு சத்தும் தேவைப்படும், சுண்ணச்சத்தும் தேவைப்படும். ஏன்னா தாய்ப்பால் கொடுக்குற போது அயன் டேப்லெட்டும் கால்சியம் டேப்லெட்டும் கொடுக்கறது வழக்கம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதுக்கு பதிலாக இந்த வெத்தலை போடும் பழக்கம் ஒரு காலத்தில் நமக்கு இருந்தது. அந்த சமயத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற உணவுகளெல்லாம் நல்ல ஹெவியாக கொடுப்பாங்க. அவங்களுக்கு உளுந்து கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பெருங்காய லேகியங்கள், இந்த மாதிரிலாம் குழந்தை பெற்றவர்களுக்கு கொடுப்பாங்க. அது செரிமானமாகிறதுக்கும் அது கூட வந்து இந்த எலும்பு பலமாகிறதுக்கான அந்த சத்து கிடைக்கிறதுக்கும் இது கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்டது வந்து Menopause, அதாவது பெண்கள் வந்து பூப்பு காலம் முடிந்த பிறகு அவர்களுக்கு வந்து இயல்பாகவே அந்த ஹார்மோன் மாறுபாடுகள்னால எலும்பு வன்மை குறைபாடு ஏற்படும். அதை சரியாக கவனிக்காமல் விட்டாச்சுன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் வந்துடும். ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு வந்தாச்சுன்னா எலும்புனுடைய உறுதித்தன்மை குறைபாடு ஏற்பட்டுரும். அது வராமல் தடுக்கிறதுக்கு இந்த கலவை அப்படிங்கிறது உதவியாக இருக்கும். வெறுமனே கால்சியம் டேப்லெட் கொடுக்கறது அப்படிங்கிறதை விட உணவின் மூலமாக ஒரு முருங்கைக்கீரை சமையல் பண்ணி கொடுக்கறதன் மூலமாக, நீங்கள் சொல்கிற மாதிரி வெத்தலையோட சேர்த்து செய்யக்கூடிய அந்த சுண்ணாம்பு உள்ளே போகிறதன் மூலமாக எலும்பு வலுவாகும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து இந்த வெத்தலை கொடுக்கறது அப்படிங்கிறத 3 சமயம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து தேர்டு ட்ரைமஸ்டர், மூன்றாவது இறுதி காலத்தில் வெற்றிலை போடுற பழக்கம், குழந்தை பெற்ற பின்பாக வெத்தலை போடுற பழக்கம், அப்புறம் வந்து Menopause சமயத்தில் வெத்தலை போடுற பழக்கம். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 3 சமயத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு மனப்பதற்றம் இருக்கும், அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும். அது இயல்பாகவேவும் ஏற்படும், சில சமயம் செயற்கையாகவும், அதாவது எப்படி குழந்தை பெற்றுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு சூழலும் இருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தையை எப்படி வளர்க்க போகிறோன்ற ஒரு பதற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளர்க்கும். அந்த பதற்றத்தெல்லாம் குறைக்கிறதுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். அதே சமயம் Menopause சமயத்தில் இந்த இயல்பாகவே ஹார்மோன் மாறுபாடுகள்னால ஒரு டிப்ரெஷன், ஒரு ஆன்சைட்டி இது வந்து வரும். இயல்பாகவே கோபமும் கொஞ்சம் அதிகமான சமயத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் அந்த வெத்தலை போடுற பழக்கம் இருக்கும்போது அவர்களுடைய மன அமைதி ஏற்படுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்.
சூப்பர்.
அந்த சமயத்தில் ரொம்ப முக்கியமாக எண்ணெய் குளியல், வெற்றிலை போடும் பழக்கம், கொஞ்சம் பிரண்டையை கூடுதலாக சாப்பிட்டாச்சுனாலே போதுமானது இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு.
இது நல்ல தகவலாக இருக்கு Doctor, நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக அந்த மெனோபாஸில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் மெனோபாசல் சிண்ட்ரோம்னு பெரிய அடுக்கில் இருக்குது. நம்மளுடைய மருத்துவ வாழ்வியல் அப்படின்னு இப்போ பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒன்று ஒன்றா நம்ம வந்து பின்பற்ற பின்பற்ற இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான, அதாவது பிரைமாடியல் ப்ரிவென்ஷன், வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போலக்கெடும் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதனால் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நாம் வந்து நம்ம உடம்பை பாதுகாத்து வைக்கக்கூடிய முறைகள் தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற விஷயம்.
Menopause பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இந்த வெத்தலை போடுற பழக்கத்தை எப்படி நம்ம கையாளணுங்கிறத கொஞ்சம் சொன்னீங்கன்னா இன்னும் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன்.
ஏதாவது ஒரு நேரம், அதாவது அதிகமாக அவங்க உண்ணக்கூடிய நேரத்துக்கு பின்பாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் பெரும்பாலான பெண்கள் இப்போ வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்காங்க, பணிக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவங்க இருக்கிறதுனால எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, ஒருவேளை மாலையில் சீக்கிரமாக வந்துட்டாங்கன்னா மாலையில் அந்த தாம்பூலம் தரிக்கும் பழக்கத்தை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா விடுமுறை நாட்களில் 2 நாள் போட்டாலே போதுமானது தான்.
ஓகே.
சனி ஞாயிறு 2 நாள், அல்லது ஒரு வாரத்தில் இடையில ஒரு விடுமுறை வருது, ஏதோ ஒரு விடுமுறை வருது, அந்த விடுமுறை நாள்லையும் ஒரு முறை தான், ஒரு நாளைக்கு ஒரு முறை போட்டாலே போதுமானது.
ஒரு நாளுக்கு ஒரு முறை போட்டால் போதுமா?
அது எந்த சமயம் நம்ம செரிமானம் கூடுதலாக அதிகமான உணவு நம்ம சாப்பிட்றோமோ அந்த சமயத்தில் வெத்தலை போடுற பழக்கம்
நான் அதிகமான உணவு சாப்பிட மாட்டேன், லைட்டா தான் சாப்பிடுவேன்னா போடக்கூடாதா?
அப்படின்னு இல்லை.
ஆ.
லைட்டாக சாப்பிட்றதுங்கிறது வந்து தவறானது தானே.
<laughs>
எப்பவும் குறைவாக சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் ஊட்டமான உணவு ஒரு நேரமாவது நம்ம எடுத்துக்கணும். அந்த ஒரு நேரத்திற்கு பின்பாக அந்த வெத்தலை போடுற பழக்கத்தை நம்ம வந்து.
இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா, டெய்லி மார்னிங் தான் நீங்க அதிகமா சாப்பிடுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ மார்னிங் வெத்தலை போடுறது தான் சிறந்தது.
சிறந்தது. ஏன்னா பழக்கம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ வந்து காலையில் வந்து சாப்பிட்றதே பிற பெண்களுக்கு வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க.
ம். <laughs> ஆமா.
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்து வெத்தலையை எடுத்து அதுக்கு நிச்சயமாக ஒரு 15 நிமிடம் ஆகும்.
ஆமா.
நான் சொல்கிற அந்த விதிப்படி போடணும் அப்படின்னா. அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம், குறைந்தபட்சம் வாரம் 2 முறையாவது போடக்கூடிய வெத்தலை பழக்கம் அப்படிங்கிறது மன அழுத்தத்தை குறைக்கும். அதே மாதிரி அவங்களுடைய எலும்பு உறுதியை வந்து அதிகப்படுத்தும். அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம்.